வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் இலங்கையில் சுற்றுலா பயணிகளை கவருகின்ற புறாத்தீவு பற்றி பார்க்க இருக்கிறோம். இலங்கையின் புகழ்பெற்ற சுற்றுலா தலங்களில் ஒன்றாக நிலாவளி கடற்கரை மற்றும் புறாத்தீவு என்பன இருக்கின்றது. இயற்கை எழில் கொஞ்சுகின்ற திருகோணமலை மாவட்டத்தில் பல உள்நாட்டு வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் வருகையை கொண்ட இயற்கையாய் அமைந்த ஒரு பிரதேசமாக நிலாவளி கடற்கரை மற்றும் புறாமலை காணப்படுகிறது. திருகோணமலை நகரிலிருந்து சுமார் இருபது மீட்டர் தொலைவில் இந்த புறாத்தீவு அமைந்திருக்கிறது. கிழக்கு இலங்கையில் இயற்கை எழில் கொஞ்சுகின்ற இந்த இடம் படகு பயணம், சூரிய குளியல், நீச்சல் போன்றவற்றிற்கு சிறந்த இடமாக அமைகின்றதாக சொல்லப்படுகிறது. இதனாலேயே சுற்றுலா பயணிகளை அதிகம் கவருகிறது. திருகோணமலையிலிருந்து வடமேற்கில் அமைந்துள்ள கரையோர பிரதேசமான நிலாவளி கடலில் மீன்பிடி தொழில் பிரதான பங்கு வகிக்கிறதாக சொல்லப்படுகிறது. மேலும் மிகச்சிறந்த சுற்றுலா தலங்களில் ஒன்றான இங்கு நட்சத்திர சுற்றுலா விடுதிகள் பல காணப்படுகின்றதால் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் மிக முக்கிய தெரிவாக இந்த புறாத்தீவு அமைவதாகவும் சொல்லுகிறார்கள். நிலாவளி கடற்கரையிலிருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிறது புறாத்தீவு. அழகிய நிலாவளி கடற்கரையை இன்னும் அழகூட்டும் வகையில் புறாத்தீவு குழந்தைகளுடன் சென்று பார்க்க வேண்டிய மிக முக்கிய இடம் என்றும் சொல்லுகிறார்கள். புறாத்தீவில் பெரிய புறாத்தீவு, சிறிய புறாத்தீவு என இரண்டு தீவுகள் இருக்கிறதா. பெரிய புறாத்தீவு கரையில் பவளப்பாறைகளை கொண்டிருக்கிறது. சிறிய புறாத்தீவு பாறை திட்டுக்களினால் சூழப்பட்டு காணப்படுகிறது. பெரிய புறாத்தீவு இருநூறு மீட்டர் நீளமும் நூறு மீட்டர் அகலமும் கொண்ட பெரிய தீவாக இருக்கிறது. மேலும் இலங்கையின் உலர் வலயத்தில் காணப்படும் இந்த தேசிய பூங்காவின் வருடாந்த வெப்பநிலை இருபத்தி ஏழு பாகை சி என்று சொல்லப்படுகிறது. இப்பொழுது இந்த இடத்தை தேசிய விலங்கு சரணாலயமாக மாற்றியுள்ளார்கள் என்றும் சொல்லுகிறார்கள். படகு போக்குவரத்து நடத்தப்படும் இந்த அழகிய இடம் மலையைச் சுற்றி ஆழம் குறைந்த கடல், அழகிய முருகை கற்களோடு காட்சி தருகிறதாம். ஆரம்ப காலங்களில் இந்த தீவுக்கு புறாக்களின் வருகை அதிகமாக இருந்ததால் இந்த தீவுக்கு புறாத்தீவு என பெயர் வந்ததாகவும் சொல்லுகிறார்கள். மேலும் இங்கு நூறு வகையான பவளப்பாறைகளும் முன்னூறு வகையான பவளப்பாறை மீன்களும் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இங்கு காணப்படும் சிறு சிறு வர்ணக்கற்கள், சூரிய ஒளியில் தெறிக்கும் அழகு, நீரினுள் கடல் வாழ் மீன்கள், உயிரினங்கள் நீந்தி செல்லும் அழகு போன்றன மனதை கொள்ளை கொள்கிறதாக சொல்லுகிறார்கள். இதேவேளை இலங்கையில் உள்ள சிறந்த பவளப்பாறைகள் சிலவற்றை கொண்டுள்ள புறாத்தீவு தேசிய பூங்கா இலங்கையில் உள்ள இரு கடல்சார் தேசிய பூங்காக்களில் ஒன்றாக இருக்கிறது. இது இரண்டாயிரத்தி மூன்றில் தேசிய பூங்காவாக அறிவிக்கப்பட்டது. அந்த வகையில் இலங்கையின் பதினேழாவது தேசிய பூங்காவான இது பிரித்தானிய ஆட்சியின் போது சுடு பயிற்சி தளமாக பயன்படுத்தப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது.
இதன் வருடாந்த மழை வீழ்ச்சி ஆயிரம் தொடக்கம் ஆயிரத்து எழுநூறு மில்லி மீட்டர்கள் என்று சொல்லுகிறார்கள். இது அக்டோபர் முதல் மார்ச் வரையிலான காலத்தில் அதிக மழையை பெறுகின்றது. இந்த புறாத்தீவை நிலாவளி கடற்கரையிலிருந்து கடல் மார்க்கமாக சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் பார்க்க முடியும் என்றும் சொல்லுகிறார்கள். இதேவேளை புறாத்தீவில் உள்ள கடல் நீரானது கண்ணாடி போன்று தெளிவாக காட்சியளிக்கிறதாம். சுழியோடும் அளவுக்கு அங்கு பாதுகாப்பான ஏற்பாடுகளும் அமைய பெற்றிருக்கிறது. இதனை வனஜீவராசிகள் திணைக்களத்தின் பாதுகாப்புகள் உட்பட இலங்கை கடற்படையும் பாதுகாத்து வருகிறமை குறிப்பிடத்தக்கது. மேலும் புறாத்தீவில் உள்ள ஏதாவது பொருட்களையோ கடற்பாசி சிற்பிகளையோ கடல் தாவர இனங்களையோ தம்வசம் வைத்துக் கொள்ளவோ அங்கிருந்து கொண்டு வரவோ முடியாது. மீறினால் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படுவதாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறு இயற்கையை முழுமையாக அனுபவிக்கவும் விடுமுறையை அழகாக மாற்றவும் மிகச்சிறந்த தெரிவான நிலாத்தீவு கடற்கரை மற்றும் புறாத்தீவு இலங்கையில் மிக அழகான சுற்றுலா தலமாக பார்க்கப்படுகிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.